நான் யார் சீரீஸ் ஒரு சின்ன இடைவெளி விழுந்தது. இன்னைக்கு மறுபடியும் நாம வந்து அந்த சீரீஸ்ல நம்ம பார்க்க போறோம். அதுல உங்களுக்கு வழக்கம் போல ஒரு க்ளூ என்ன அப்படின்னா, இரு திணை ஐம்பால் மூவிடங்களுக்கும் பொதுவாக நான் வருவேன். என்னிடம் ஒருமை பன்மை வேறுபாடு கிடையாது. நான் அப்படி வேறுபாடு பார்க்க மாட்டேன். வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருள்களை நான் உணர்த்துவேன். விகுதி பெற்றே வருவேன். இதுதான் க்ளூ. இப்ப நாம வந்து இதற்கான விடையை நம்ம பார்க்கலாம். ஒண்ணு முன்னாடி நான் விடையெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தேன் நான். இப்ப இந்த விடையை நான் கமெண்ட்ல கமெண்ட்ல வந்து நான் வந்து கொடுக்குறேன் நான். ஏன்னா கொஞ்சம் உங்களுக்கு யோசிக்கிறதுக்கு வாய்ப்பா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகேயா? ஓகே.